வல்லவன் உங்களில் ஒருவன்.
இன்னைக்கு நாம வெப்பன் திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். நடிகர்கள் சத்யராஜ், வசந்த் ரவி லீட் ரோல்ல நடிக்க குகன் சென்னியப்பன் இந்த படத்தை இயக்கி இருக்கிறாரு. இன்னைக்கு திரையரங்குகளை வெளியாகி இருக்குது திரைப்படம் வெப்பன். இசையமைப்பாளர் ஜிப்ரான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. பிரபு ராகவ் ஒளிப்பதிவு செய்ய கோபி கிருஷ்ணா இந்த படத்தோட எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு. இயக்குனர் ராஜு மேனன், நடிகை தான்யா ஹோப், ராஜு பிள்ளை, பிக் பாஸ் மாயா என பலர் முக்கிய வேடங்களில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சூப்பர் ஹியூமன் திரைப்படம் அப்படின்ட்டு விளம்பரப்படுத்தப்பட்ட இந்த படம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சுதா அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, சாதாரண மனிதனுக்கு உள்ள சக்திகளையும் தாண்டி சூப்பர் ஹியூமன்கள் எனப்படும் மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அழுத்தமாக நம்பக்கூடிய நம்முடைய ஹீரோ வசந்த் ரவி. இவர் வந்து தமிழ்நாட்டோட பிரபல யூடியூபரும் கூட, அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் ஆர்வலராகவும் இவர் வந்து இந்த படத்தில் வலம் வராரு. இன்னொரு பக்கம் பாருங்களேன், பிளாக் சொசைட்டின்ற பெயரில் ரகசிய குழு ஒன்றையும் பயோடெக் நிறுவனத்தின் மூலம் மனிதர்களை பலிகடாவாக்கும் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வரும் நிறுவனத்தை நடத்திட்டு வராரு வில்லன் ராஜு மேனன். தேனியில நிகழக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு டோட்டலாக எல்லாத்தையும் மாத்துது. அதனை தொடர்ந்து அவரோட சேனலுக்காக கண்டென்ட் தேடி அங்கே போறாரு நம்ம வசந்த் ரவி. இவர் ஒரு பக்கம் இப்படி டிராவல் பண்ண, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உயிரிழக்கும் தங்கள் பிளாக் சொசைட்டி நபர்களுக்கு ஆபத்தா யாரோ ஒரு சூப்பர் ஹியூமன் தான் இருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு ராஜு மேனன் ஆட்களோட பயணிக்கிறாரு. ஸோ ஒரு பக்கம் ரவி இப்படி வராரு, ஒரு பக்கம் வில்லன் ராஜு மேனனும் இப்படி வராரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ரெண்டு பேரும் தேடி சென்ற சூப்பர் ஹியூமன் நபரை இவங்க கண்டுபிடிச்சாங்களா? வசந்த் ரவிக்கும் இந்த குழுவுக்கும் என்ன சம்பந்தம்? தேனியில காட்டுக்குள்ள அமைதியா வாழ்க்கை நடத்தி வரும் சத்யராஜ் யார்? இப்படி போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு ட்விஸ்டுகள் மற்றும் சர்ப்ரைஸ்களோட பதில் சொல்லி சுவாரஸ்யம் கூட்ட முயற்சித்திருக்கிறாங்க இந்த படக்குழு. ஆனா இந்த முயற்சி வெற்றி பெற்றதா? படத்தின் நாயகன் வசந்த் ரவி ஒரு சாதாரண யூடியூபராகவும் சூழலியல் பற்றி வகுப்பெடுக்கும் நாயகனாகவும் வந்து இந்த படத்துல வந்து அறிமுகமாயிட்டு வராரு. பார்த்தா என்ன இவர் துணை கதாபாத்திரத்துல நடிக்கிறவர் மாதிரி இருக்குதே, இவர் வந்து சைட் ரோலில் தான் ஏதோ நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியே நம்மளை யோசிக்க வைக்குது வசந்த் ரவியோட கேரக்டர். பட் பாருங்க, செகண்ட் ஹாஃப்ல நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கிறாருன்னே சொல்லலாம். கதாபாத்திரத்துக்கு ஏற்ற உடல்வாகுடன் வசந்த் ரவி கச்சிதமாக பொருந்தி போயிருந்தாலும் கூட மிகை நடிப்பை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. சூப்பர் ஹியூமன்ட்டு விளம்பரப்படுத்தப்பட்டு பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தோன்றும் சத்யராஜோட கதாபாத்திரம் சந்திரமுகி பாம்பு கணக்கா எங்க எங்கன்ட்டு தேட வச்சுட்டு கிட்டத்தட்ட இடைவேளையின் போது தான் மாசா அறிமுகமாறாரு. யாரு? நம்ம சத்யராஜ். ஸோ எதிர்பார்த்ததை விட குறைவான ஸ்க்ரீன் டைம்னாலும் யானையுடன் கட்டிப்பிடித்து விளையாடுறது, மறுபக்கம் வில்லன்களை தயவு தாட்சியமின்றி புரட்டி போட்டு அடிக்கிறது, குடும்பத்தை எண்ணி கலங்குறதுன்ட்டு கதாபாத்திரத்துக்கு அழுத்தம் சேர்த்திருக்கிறாரு. ஏஐ சத்யராஜ் ஃப்ளாஷ்பேக் காட்சிகளில் வர்றதா விளம்பரப்படுத்தப்பட்ட நிலையில எங்க அப்படின்ட்டு நம்மளை கொஞ்சம் அப்படி தேட விட்டுட்டாங்க.
பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்லாம் எப்படி போகுதுன்ட்டு. தமிழ் சினிமாவோட வழக்கமான பொம்மை நாயகியாக தான் இந்த படத்தில் நடிகை தான்யா ஹோப் வந்திருக்கிறாங்க. ஸ்டைலிஷ் ஹை சொசைட்டி வில்லனாக வந்து ராஜு மேனன் வராரு. அவரோட அடியாள் ராஜு பிள்ளை உள்ளிட்டோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அழுத்தமின்றி கதாபாத்திரத்துக்கு தேவையானதை செய்தி சொல்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். தேவையானதை மட்டும் கொடுத்துருக்காங்க, ஓவராலாக எதுவும் பண்ணல. ஸோ பார்த்தீங்கன்னா ஹிட்லர் காலகட்டத்தில் சிப்பாய்களுக்கு கொடுக்கறதற்காக உருவாக்கப்பட்ட சூப்பர் சூப்பர் ஹியூமன் சீரம் அதை இந்தியாவுக்கு திருடிட்டு வர்றது, பல ஆண்டுகள் கழித்து அதனை உயிருக்கு போராடும் தன் மகனுக்கு செலுத்தி பிழைக்க வைக்கும் அப்பா என கண்ணா பின்னா கற்பனைங்க இந்த படத்தில். ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் சூப்பர் ஹியூமன் படத்தில் லாஜிக் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு முடிவு செஞ்சு சுவாரஸ்யத்தோட நிமிந்து உக்காந்தா முதல் பாதியில் சூப்பர் ஹியூமன் தேடுதல் வேட்டை என்ற பெயரில் சத்யராஜா காட்டவே இல்லை. நமக்கு அதை தவிர்த்து வேற என்னென்னத்தையோ காட்ட முயற்சி பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஆறா குண்டலினி மூலம் சூப்பர் பவரை எழுப்புறது, புராண கதைகள்லான்ட்டு பேசி வசனமாக நிறைய வந்து அப்படி இப்படின்னு பேசி வசமாக சிக்கிக்கிட்டோமோ அப்படின்ட்டு நம்மளை யோசிக்க வைக்குது. நீட்டி முழுக்கி அப்படியே நம்மளை வந்து பேசி பேசி முதல் பாதியில் வசனங்களையே வந்து விளக்குறத தவிர்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட காட்சிகளை வந்து இவங்க காட்டியிருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி பேசுது. ஸோ வசனங்கள் அப்படி வளவலன்னு இருக்கின்ற மாதிரி பேச தோணுது. இடைவெளி காட்சி மாஸ் சத்யராஜ் அறிமுகத்துக்கு அப்புறம் ஜிவ்வன்ட்டு செகண்ட் ஹாஃப் வந்து சத்யராஜ் காட்சிகளை எதிர்பார்த்தா அங்கேயும் கொஞ்சம் ஏமாற்றம். டக்குன்னு ஏதாவது அப்சர்வ் பண்ணுவார் பார்த்தா அங்கேயும் கூட நமக்கு கொஞ்சம் ஏமாற்றம் கொடுத்துருக்குறாங்க. கிளைமேக்ஸ் வரை ட்விஸ்ட்டுகள் வச்சாலும் கூட அதில் ஒரு சிலது மட்டுமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. மற்றவை எல்லாமே இதை அனுபவிக்கலாமா வேணாவா அப்படின்ட்டு யோசிக்க வைக்குது. பல ஹாலிவுட் படங்கள் மார்வெல் கதைகளை நினைவூட்டும் வகையில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருப்பது பெரும் ஏமாற்றமாக தான் ஒரு சிலர் ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு மத்தியில் பிரபு ராகவின் ஒளிப்பதிவும் ஜிப்ரானின் பின்னணி இசையும் படத்துக்கு பக்கபலமாக இருந்திருக்கு. ஜிப்ரான் இசையில் நானாக நானும் இல்லை பாடல் ரொம்ப ஈர்க்குது. சூப்பர் ஹியூமனாக தொடங்கி சூப்பர் ஹீரோவாக பயணிக்கும் கதையில் சண்டை காட்சிகள் கொஞ்சம் வந்து சலிப்பு தட்டுற மாதிரி தான் இருக்குது. கலை இயக்கத்தில் கூடுதலாக இவங்க மெனக்கட்டு இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ரெண்டாவது பாகத்துக்கான லீடு கொடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கும் இந்த படம் இந்த குறைகள் எல்லாத்தையும் வெப்பன் இரண்டாம் பாகம் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் அழுத்தமாக பூர்த்தி செய்யும் அப்படின்ட்டு நம்பலாம். ஸோ வெப்பனை ஒரு முறை போய் நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.